12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இப்போ thought திங்கிங் சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம தாட்டை வந்து எதுவும் வேலை இல்லை, நம்ம அப்படியே விட்டுடுறோம். அதே அப்போ ஏன் நம்ம திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணுறோன்னா, இப்போ
தேவையான தாட்டை திங்கிங்கை டெவலப் பண்ணணும்ல.
தேவையான தாட்டை அது ஏதாவது உதாரணம் வச்சு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்னா? இப்போ
ஒரு உதாரணம் சொல்கிறேனே. இப்போ நீங்கள் ஒரு சண்டே வீட்டில் சிட் அவுட்டில் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் உங்கள் ஒய்ஃபு குழந்தைங்களாம் உட்காந்துருக்காங்க. வீதியில் காய்கறி போகுது, பழங்கள் விற்றுட்டு போகிறாங்க. நீங்கள் பழம் வேணும்னா என்ன பண்ணணும்? பழக்காரர் பண்ணணும். ஆப்பிள் விற்கிறாரு, ஆப்பிள்காரங்க வாங்கினீங்கன்னா வந்துடுவார். கிலோ என்ன விலை? கிலோ 150 ரூபா. சரி, எனக்கு ஒரு கிலோ கொடு, வாங்கிக்கலாம். அடுத்து ஐஸ்கிரீம் காரன் போகிறோம். ஐஸ்கிரீம் உங்களுக்கு தேவையில்லை, குழந்தைக்கும் தேவையில்லை. ஏன்னா இப்போ சளி பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு 2000 ரூபா செலவாச்சு. அந்த குழந்தை வந்து கேக்குது, அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்குது. நீங்கள் ஐஸ்கிரீம் காரனை பார்த்து எதுக்கு அந்த பக்கம் வந்த, உனக்கு இங்கே என்ன வேலை, உனக்கு எவன் அந்த பக்கம் வர சொன்னதுன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, அவன் என்ன பண்ணுவான்? உன்கிட்ட வந்துடுவான். நீ யாரு என்னை வர வேணாம்னு சொல்கிறதுக்கு, இந்த வீதி பொதுவானது, நீ எப்படி என்னை வர வேணாம்னு சொன்ன அப்படி தயாராக வந்துடுவான்.
ஓகே,
நீங்கள் ஒன்றும் சொல்லனாலும் என்ன பண்ணுவான்? அவன் போயிட்டு தான் இருக்கிறான், வீதியில் அவன் போயிட்டு இருக்கான்.
போயிடும்.
நீங்கள் அவனை வான்னு சொல்கிறதுக்கோ வர வேணாம்னு சொல்கிறதுக்கோ உங்களுக்கு வேலை இருக்கா? ஒன்றுமே இல்லை, சொல்லலாம் போயிடுவான். ஆனால் பழக்காரன் வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணீங்க? பழம் வேணும்னு கூப்பிட்டீங்கல்ல, அவன் வந்தால் ஒரு கிலோ வாங்கிட்டீங்க. இந்த மனம் என்ற வீதியில் பல எண்ணங்கள் வரும். தேவையான எண்ணத்தை என்ன பண்ணலாம்? நீங்கள் அடாப்ட் பண்ணி செயல்படலாம். தேவையில்லாத எண்ணம்னா ஐஸ்கார மாதிரி தான். நீங்கள் கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. கூப்பிட்டீங்கன்னா தகராறு ஆகும். நீங்கள் ஏன் வந்தாலும் கேட்டீங்கன்னா தகராறு வந்துடுவான். அங்கே நீங்கள் ஒன்றுமே சொல்லணும், போயிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் லைஃப்பில் எவ்வளோ வேலைகள் இருக்கும். ஒரு நல்ல வேலையை பண்ணணும், நல்ல வேலையை சேரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு thought வருது. அப்போ தான் அந்த தாட்டை டெவலப் பண்ணி நீங்கள் திங்கிங்காக பண்ணி எங்கே பார்க்கலாம், இங்கே பெங்களூரில் பார்க்கலாமா, ஹைதராபாத்தில் பார்க்கலாமா, சென்னையில் பார்க்கலாமான்னு நீங்கள் திங்கிங்கை டெவலப் பண்ணுவீங்க. தேவையான தாட்டுங்கிறது அது டெவலப் பண்ணலாம், தேவையில்லாத தாட்டை விட்டுடலாம்.
ரைட். இப்போ தேவையான thought வந்து நம்ம டெவலப் பண்ணுறோம், திங்கிங் பண்ணுறோன்னா, அப்போ அந்த உணர்ச்சிகள் ஒன்று வருது இல்லைன்னா, இது ஆகுமா ஆகாதா, இல்லை யாருன்னா நம்மளுக்கு ஐ மீன் நம்ம இப்போ தேவையான thought ஐ திங்கிங் பண்ணி அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறோம். ஆக்ஷனில் ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குன்னா, ஒன்று நல்வழியில் சக்ஸஸ் ஆகும், இல்லைன்னா இதாகும். ஃபெயிலியர்னா இப்போ அது வந்து பயம் வராதுன்னா யாருன்னா வந்து நம்மளை பிளாக் பண்ணிட்டாங்கன்னா இல்லை தடுத்துட்டாங்க, பிடுங்கிட்டாங்க, அப்படி ஒரு தேவை அந்த ஃபீலிங்கில் நம்ம திருப்பி லாக் ஆகிடுறோம்.
ஒரு தேவையான thought தான், அதை டெவலப் பண்ணும்போது பயம் வருது, இல்லை நெகட்டிவ் ஆகிடுமோன்னு பயம் வருது.
ம் ம் ஆ ஆ அதே.
இந்த பயங்கிற உணர்வு வரும்போது அப்பயும் நீங்கள் வெளியே ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அது கவனமாக மாறும்.
ம்
பயத்தை நிர்வாகம் பண்ண வேண்டியதில்லை, அப்பயும் வெளியே தான் ஃபோக்கஸ் பண்ணணும், அது கவனமாக மாறும்.
ஓகே.
பயம், கவலை, வருத்தம் எல்லாமே எனர்ஜி தான்.
ம்
அந்த எனர்ஜியை செயல் பக்கம் கொண்டு போனீங்கன்னா அது எனர்ஜி வந்து செயலாக்கமாக மாறும். இப்போ கார் ஓட்டுறோம்,
ம்
கற்றுக்கிறோம் இப்போதான்.
ஓகே.
நீங்கள் பாருங்க, கார் பயம் வரும். ஏன்னா நம்ம புதுசாக ஓட்டுறோம், எங்கேயும் மோதிடக்கூடாது, இடிச்சிடக்கூடாது.
ம் கரெக்ட்.
அவன் வந்து 10 மீட்டர் தூரத்தில் இருக்கும்போது இங்கே பிரேக் அடிப்போம், ஏன்னா இடிச்சுட்டா என்ன பண்ணுறது, இது பயம்.
ம்
ஏன்னா பாதுகாப்புனால தான் பயமே வருது. நீங்கள் பயம் வரக்கூடாதுன்னா பயம் அதிகமாகும். நீங்கள் அந்த பயத்தை பயன்படுத்தி வெளியே பார்த்தீங்கன்னா கவனமாக ஓட்டுவீங்க.
ம்
புதிய வேலையை ஒன்று செய்றீங்க, அப்போ பயம் வரும்போது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது வெளிப்பக்கம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அது கவனம்ங்கிற எனர்ஜியாக மாறும்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து ஒரு திங்க் பண்ணுறீங்க, ஒரு புது வேலை, இந்த வேலையில் ஏதாவது ஆபத்து வருமானா அப்போ நம்ம எப்படி எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற கவனம் அங்கே வரும்.
ம் ஓகே.
நான் புதுசாக கார் ஓட்டும்போது எனக்கு பயம் வரலன்னு வச்சுங்க, கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகிடும், மோதிடுவோம். பயம் நம்ம காப்பாற்ற தான் வருது. பயத்தை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ
வெளியே ஃபோக்கஸ் பண்ணினா கவனமாக மாறும். எந்த உணர்வு வந்தாலும் சரி, அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும், அதை தக்க வைக்கணும், அப்புறப்படுத்தணுங்கிற வேலை இல்லை. அது சம்பந்தமா வெளியே என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவனமாக மாறும்.
கவனம்.
2018 வந்து காமராஜர் அரங்கம் தேனாம்பேட்டையில் சென்னையில் நம்ம ஐயாவுடைய கேம்ப், ஒன் டே கேம்ப் வச்சோம். கிட்டத்தட்ட 1600 பேர் வந்திருக்காங்க. அது கெப்பாசிட்டி 1450 பேர் தான். கிட்டத்தட்ட 150 பேர் வந்து வழியில சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. அவ்வளோ பெரிய கூட்டம். நான் அவ்வளோ கூட்டத்தில் பேசுனதே கிடையாது. ஏன்னா ஸ்டேஜ் ஏற்றி வரவேற்புரையும் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்க. மேலே போனோடனே பயம் எனக்கு. நான் ஒரு வார்த்தை தப்பாக பேசுறேன்னா 1600 பேர் காதில் போய் தப்பாக விழும். அவருக்கு ஸ்டேஜ்னாவே பயம், நடுங்குவார். எங்கேயும் எல்லா திறமை இருக்கு, நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனால் ஸ்டேஜ் ஏறினார்னா நடுங்குறார். அவர் ஐயாட்ட பேசி இதை புரிஞ்சுட்டு விட்டு ஒரு சிறந்த பேச்சாளராக அங்கே மாறிட்டார். நீங்க கவனிக்க வேண்டிய இடம் அகமா புறமாங்கிறது தான் முக்கியம். நம்ம கவனம் ஒன்று தான் இருக்கு. நீ உள்ள பார்த்தீங்கன்னா பயம் அதிகமாயிடும், வெளியே பார்த்தீங்கன்னா பயம் உதவிக்கு வந்துடும்.
இது இந்த பயம் எப்படின்னா, நம்ம இப்போ வாழ்றதுல நம்ம நிறைய விஷயம் பார்க்குறோம், கேள்விப்படுறோம். இதே இன்சிடெண்ட் மற்றவங்க நடக்கும்போது அப்படி இதாகுதுன்ட்டு நம்மளுக்கு அந்த இப்போ நம்ம அதே செயல் செய்யும்போது நம்மளுக்கு வந்துருமா, இயற்கையாகவே ஒரு பயம் வந்து நம்மளை அதை தடுத்துது. ஐ மீன் திங்கிங்
உண்மைதான் உண்மை. நம்ம வந்து வெளியே எத்தனையோ தகவலை பார்க்குறோம்.
பார்க்குறோம் அது.
எப்பயும் இந்த மனம்ங்கிறது வந்து கனெக்டிங் பண்ணுவோம், எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணும் மனசுங்கிறது.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் வயசு 30, திருமணமாகி 5 வருஷம் ஆகுது. 5 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்குது. இந்த குழந்தைக்கு 6 மாதம். அவர் பிரச்சனை என்னன்னா, அவர் குழந்தை பெட்டில் படுத்திருக்குது, பக்கத்தில் சுற்றி அதனால சுற்றி திருப்புளியெல்லாம் வச்சிருக்காங்க. சுற்றியும் குழந்தையும் பார்த்த உடனே அவருக்கு என்ன வருது, இந்த சுத்தியால குழந்தையோட மூஞ்சில் அடிச்சா என்ன ஆகும்னு என்ன வருது. அவரு பதறாரு. ஏன்னா எனக்கு நான் ஆசையா பாசமா என் செல்ல பிள்ளையை வளர்த்திட்டு இருக்கிறேன், என் பிள்ளை என்னுடைய குழந்தை மேல இப்படி எண்ணம் வருதுன்னு பதறாரு. பதறிட்டு ஒரு மாசமா எனக்கு தூங்கல, நிம்மதியே இல்லை, ஒரு தகப்பனுக்கு இப்படி எண்ணம் வரலாமா, நான் இப்படி ஆயிட்டேனே இப்படி ஆயிட்டேன்னு புலம்புறாரு. எனக்கு ஃபோன் பண்றாரு, சார் எனக்கு எப்படியாவது காப்பாத்திடுங்க சார், இது ஏதோ யூடியூப்ல பாக்குறேன் உங்க வீடியோ எல்லாம், எனக்கு இந்த மாதிரி தாக்கு மட்டும் விட்டுவிட்டுருங்க சார், நொந்து உள்ள நொந்து நூலு சாவணும் சார், ரொம்ப கில்ட் ஆகும் சார், என் குழந்தை சார் அது, நான் அதை வந்து சுற்றி அடிக்கிற மாதிரி எண்ணம் வந்துட்டே இருக்குது, அடிச்சா என்ன ஆகுங்கிற எண்ணம் வருது, என்ன பண்ணீங்க, எவ்வளோ நாளாக அப்படி இருக்குது என்னன்னு கேட்டேன். இல்லை சார் அப்படின்னு யோசனை பண்ணார். அப்பதான் சொல்றாரு, அவர் என்னன்னா ஓடிடியில் ஜெயிலர் படம் பார்த்துருக்காரு. ஜெயிலர் படத்தை வந்து வில்ல வந்து அவங்க ஆளுங்க வந்து சுத்திலே மூஞ்சி அடிப்பான், அடிச்சு கொல்லுவான். அந்த காட்சி அவருக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பு உண்டாக்கிது. பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா வழியில ஒரு பையன் அடிபட்டு கிடக்குறான்னு வச்சுக்கோங்க, நம்ம பையனோட வயசா இருந்தா, நம்ம பையனா இருந்தா என்ன ஆகுங்கிற எண்ணம் வரும் நமக்கு. ஐயோ அவனை எதாவது காப்பாற்றணும், நம்ம பையன் ஒரு வயசான ஒரு ஏதாவது பிரச்சனை மாட்டினாலும் நம்ம அப்பா இருந்தா எப்படி இருக்கும், இப்படி நம்ம மனசுங்கிறது பொருத்தி பொருத்தி காட்டும். அதனுடைய இயல்பே அதுதான், கனெக்டிங் பண்ணிட்டே இருக்கும். அவர் அந்த காட்சியை அவர் பிடிக்கவே இல்லை. இப்படிலாம் ஒரு மனுஷனை கொல்லலாமா அப்படின்னு ஒரு கோபம், அது அந்த அந்த காட்சி அருவருப்பா இருக்குது அவருக்கு. அந்த கண்ணோட்டத்திலே வந்திருக்கிறாரு. வந்துட்டு பார்க்கும்போது எதை பார்த்தாலும் அப்படி தோணுது. அப்போ குழந்தை படுத்துருக்குது பெட்டில், அந்த ஆளை சுற்றி இருக்குது. அதை பார்த்தா இந்த சுத்தியில குழந்தை அடிச்சா என்ன ஆகும் காட்டு, ஐயோ எப்படி ஒரு எண்ணம் எனக்கு வருது, கடைசியா என்னை அறியாம நான் செஞ்சிருவோங்கிற அளவுக்கு வந்துட்டார் அவர். அவர்கிட்ட thought அண்ட் திங்கிங் தான் விளக்கம் கொடுத்தணும். இது thought, நீ எதெல்லாம் பார்க்குறீங்களோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் காட்டும். தாட்டு சுதந்திரம் கொடுத்தது நீங்களே பொறுப்பு இல்லை, கில்ட்டே ஆகாதீங்க. நீங்க வந்து உங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, அது அந்த தாட்டோட கருத்தா நீங்க கிடையாது அப்படின்னு உடனே ஃப்ரீ ஆயிட்டாரு. அதை விட்டுருங்க, இது மாதிரி எது வந்தாலும் ஓகே விட்டுருங்கன்னு அவர் ஃப்ரீ ஆயிட்டாரு. 2-3 நாளே கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறாங்க, ஃப்ரீயா இருக்கிறாங்கன்னாரு. சுதந்திரம் கொடுக்க கொடுக்க அது தேவையில்லாத வராத எண்ணமா மாறிட்டே இருக்கும். எதுக்கெல்லாம் நீங்க சுதந்திரம் கொடுக்குறீங்களோ அது தேவைப்படாத எண்ணமா மாறிட்டு இருக்கும். இங்க கொடுக்க வேண்டியது சுதந்திரம் மட்டும்தான்.
சார், நான் வந்து 7 வருஷமாக ஓசிடி ப்ராப்ளத்துக்கு டேப்லெட் சாப்பிட்டு வரேன் சார். எங்கே போனாலும் டாக்டர்ஸ் வந்து செரட்டோனின் லெவல் வந்து பிரெயினில் கம்மியாக இருக்குது, இது ஒரு கெமிக்கல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி டேப்லெட் நிறையா கொடுக்குறாங்க. ஆனால் அந்த டேப்லெட் சாப்பிட்டா வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சரியாக மாட்டேது சார். நைட்டில் அந்த தூக்க மாத்திரை கொடுக்குறாங்க, அது மட்டும்தான் சார் நைட்டு நல்லா தூக்கம் வருது.
இப்போது நான் வந்து இந்த ஓசிடி ப்ராப்ளம் இருக்கிறதுனால எனக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு டெய்லியுமே அந்த இடத்துக்கு போனால் மட்டும்தான் சார் நான் காலை சாப்பாடாக இருந்தாலும் மதிய சாப்பாடாக இருந்தாலும் சாப்பிடுவேன் சார். அங்கே அப்படி என்னால் போக முடியல, நைட்டு ஒரு 8 மணி வரைக்கும் என்னால் போக முடியல அப்படின்னாலும் நைட்டு 9 மணிக்காவது போய் அந்த இடத்துல ஒரு ஸ்பேஸில் நின்றுட்டு எனக்கு வந்து திருப்தியாக வந்தால் மட்டும்தான் சார் என்னால் நைட்டு 9 மணிக்கெலாம் நான் காலையில் விளக்க வேண்டிய பல் வந்து நைட்டு 9 மணிக்கெலாம் பல் துலக்கிருக்கேன் சார். நான் அந்த மாதிரிலாம் ஒரு நிர்பந்தத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார். சாமி எது பண்ணாலும் சாமி பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ போகிற வழியில் ஒரு முருகன் கோயில், விநாயகர் கோயில், ஒரு காளியம்மன் கோயில் இருக்குன்னா தனிப்பட்ட முறையில் சாமியை பிரித்து பிரித்து இது வந்து காளியம்மன் தனி, முருகன் தனி, விநாயகர் தனி அப்படின்ற மாதிரி அந்த சாமியை வேண்டாமலும் என்னால் போக முடியல. அப்படி வேண்டாமல் போயிட்டாலும் ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி ஆகிடுது சார். ஆனால் இப்போ நீங்கள் வந்து இறைவன் வந்து நமக்குள்ளே இருக்கார், நமக்கு பிரம்மமாக வந்து செயல்படுறாரு அப்படின்னு சொல்லும்போது புரியுது சார். இருந்தாலும் இப்போ அந்த சிலைகள்லாம் வந்து என்னால் கும்பிடாமல் போக முடியலையே சார். பயம் வருது சார். அப்படி கும்பிடாமல் போனால் எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருது சார், நம்ம கடவுளை வந்து வணங்காமல் போகிறோமே அப்படின்னு. இப்போ சரவணன் சார்கிட்ட கூட இந்த ப்ராப்ளத்தை நான் சொல்லியிருந்தேன் சார். இந்த மாதிரி திருமுருகன் பூண்டியில் ஒரு முருகன் கோவிலில் இந்த மாதிரி ஒரு 18 நாள் தங்கியிருந்தால் இந்த மாதிரி மன ரீதியான பிரச்சனைகள்லாம் வந்து சரியாயிடும், அங்கே பூஜையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சரவணன் சார்கிட்ட நான் கேட்டிருந்தப்போ, நீங்கள் வந்து 108 பூஜை இல்லை 1008 பூஜை பண்ணாலும் முருகன் சரி பண்ண மாட்டார், நீங்கள் நம்ம முகாமுக்கு வாங்க அப்படின்னு சொன்னார் சார். அங்கே நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது சார். இப்போ நான் டெய்லியுமே வந்து அந்த இடத்துக்கு போயிட்டா மட்டும்தான் சார் என்னால் சாப்பாடோ ப்ரஷ் பண்ணியே சாப்பிட முடியுது. அப்படி போக முடியலன்னா எவ்வளோ நேரமாக இருந்தாலும் வெயிட் பண்ணி அந்த இடத்துக்கு போகிறதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார். அதை செய்யாமல் என்னால் இருக்கவே முடியல சார்.
செய்யாமல் இருந்தால் என்ன ஆகுது?
செய்யாமல் இருந்தால் பயமும் பதட்டமும் வந்து அதிகமாகுது சார். அந்த இடத்துக்கு ஆனால் போயிட்டு வந்துட்டுனா அந்த வேலை முடிஞ்சுது, இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம், இதுக்கப்புறம் எது வேணால் பண்ணலாம் அப்படின்ற ஒரு thought வந்து வந்து ஃப்ரீ ஆகிடுறேன் சார். அதுக்கப்புறம் நான்.
அதாவது மன சிறையில் மாட்டிக்கிறோம் நாம. அது மனசுக்கிட்ட நாம் வந்து கான்வர்சேஷன் வச்சுக்கிறோம். நீங்கள் மனசுக்கிட்ட கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டீங்கன்னாவே அது கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ பதில் கொடுத்தாலும் உங்களுக்கு கேள்வி கேட்கும்.
Okay sir.
அப்போ வந்து அதுலேருந்து விடுபடவே முடியாது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இங்கே உட்காந்துருக்கேன், என் பக்கத்தில் ஒரு மென்டலி டிஸார்டர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் என்கிட்ட உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. நான் வந்து என் பேர் Jeevamani அப்படிங்கிற. அடுத்து யார் வச்சாங்கிறாரு. இது கேள்வி கேட்டே இருக்கிறாரு வச்சுங்க. அப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தெரியுது, ஓ இவர் மென்டலாட் இருக்கு அப்படின்ட்டு தெரிஞ்சு நான் அது பதில் கொடுத்துட்டே இருந்தேன்னா அது தீர்வே கிடையாது.
ம் ஆமாம் சார்.
அவர் என்ன பேசினாலும் நான் என்ன பண்ணணும், நான் சைலண்டாக இருந்தேன்னு வச்சுங்க, அது எதிர்த்து பேசாமல் பதில் கொடுக்காம சைலண்டாக இருந்தேன்னா கொஞ்ச நேரத்தை எந்திரிச்சு போயிடுவார்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அதை செய்யாமல் இருந்தனாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி அதை செயலாக்கி ஒரு நல்ல தேவையான செயலாக்கி அதை செய்யாமல் இருந்தனால ஒன்றும் ஆக மாட்டேங்குது சார். நல்லா தான் சார் ஃபீல் ஆகுது. இருந்தாலும் அந்த பழக்க வழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டணும்னு.
இந்த பதட்டமும் பயமும் வருது இல்லைங்களா, இது இயற்கைன்னு எடுத்துங்க.
ஆமாம் சார்.
அந்த பதட்டத்துக்கு இடம் கொடுங்க உடம்புக்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
எப்படி வேணா உடம்பு பதட்டப்பட்டுக்கிட்டோம், எப்படி வேணா பயம் வந்துட்டு அந்த பதட்டத்திற்கும் பயத்துக்கும் இடம் கொடுத்தீங்கன்னா அதுவும் காணாமல் போயிடும்.
சரிங்க சார்.
நாம் அது இடம் கொடுக்காதனால தான் அது அதிகமாகும்.
ஓகே.
எனக்கு பதட்டமே வரக்கூடாது, எனக்கு பயமே வரக்கூடாது போது அது அதிகமாகும். நீங்க
அப்போது அந்த மாதிரி வர நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நல்ல முறையில் பயன்படுத்த சொல்கிறீங்க சார். நல்ல சிந்தனையாக்கி நல்ல முறையில்.
இல்லை அந்த thought சம்பந்தமா வெளியே வேலை இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
சென்டிமெண்ட்ல மாட்டவே மாட்டாதீங்க.
சரிங்க சார். சரி.
ஒருத்தர் வந்து அவர் ஒரு வேலைக்கு போறாரு, அவர் வீட்டுல இருந்து ரெண்டு வழி இருக்குது, லெஃப்ட்லயும் போகலாம் ரைட்லயும் போகலாம்.
சரிங்க சார்.
லெஃப்ட்ல போனா ஷார்ட்டா போயிடலாம், ரைட்ல போனா கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் அதிகம். அவர் என்ன பண்றாரு, லெஃப்ட்ல போறதே இல்லை. ஏன்னா ரைட்ல போனா சக்சஸ் முடிவு எடுத்துட்டாரு. 3 கிலோமீட்டர் அதிகமாக போனாலும் பரவாயில்ல, ரைட்ல போய் தான் போகணும்னு முடிவு எடுத்த உடனே லெஃப்ட்ல போகவே மாட்டேங்கிறாரு, ரைட்லேயே தான் போறாரு. தேவையில்லாத நேரம் விரயம். அப்படி ரைட்ல போயும் சக்சஸ் ஆகல.
Okay sir.
அப்போ அவர் யோசிக்கிறாரு, இல்லை அன்னைக்கு நான் ப்ளூ கலர் சட்டை போட்டு போயிருந்தேன்னா சக்சஸ் ஆகும்னு முடிவு எடுத்துக்கிறாரு. மைண்ட் சொல்லுது. உடனே ப்ளூ கலர் சட்டை போட்டு இந்தால போறாரு. இதெல்லாம் ஒரு சென்டிமெண்ட்டை போய் லாக் ஆனவங்க தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை போய் மாட்டிக்குவாங்க. அவங்க பாருங்க, டேபிள்ல வந்து இந்த வெயிட் இருக்குல்ல, அதை திருப்பி வச்சா கூட அவங்களுக்கு சரி வர, இப்படி வச்சாதான் நான் சக்சஸ் அப்படி அதை நேராக வைப்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இந்த மாதிரி இப்படி பார்த்து பேசணும், இந்த கையை இப்படி வச்சுட்டு பேசணும், இப்படிலாம் அடிக்ட் ஆயிடுவாங்க. அதுல இந்த மாதிரி
ஆமாம் சார். பழக்க வழக்கத்துக்கு வந்து அடிமையாகி திரும்ப அதுலேருந்து ரிலீஸ் ஆக முடியாமல் அதையே திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கு.
இந்த அடிக்ட்டுக்கு வந்து இந்த அடிக்ட்டுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க கையை நீங்களே பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிற மாதிரி தான். நீங்க தான் விடணும்.
ஆமாம் sir. Okay sir. Okay sir.
இது வந்து செல்ஃப் கான்ட்ராடிக்ஷன் தான் இது.
Okay sir.
நீங்க விட்டுட்டீங்கன்னா பதட்டமும் இயற்கைன்னு எடுத்துங்க, பயமும் இயற்கைன்னு எடுத்துங்க.
இருக்கு.
பதட்டம் எப்படி வேணா உடம்பு வந்துட்டு போட்டும், அதை அலோவ் பண்ணுங்க.
ஓகே சார்.
நீங்க சுதந்திரம் கொடுக்கறது எதுவுமே தங்காது. இந்த ஒரு புரிதல் இல்லாம தான் நம்ம அடிக்ட் ஆகிறோம் நம்ம.
சரி. ஆனால் எந்த டாக்டர்கிட்ட போயும் அது சரியாகல சார். நீங்கள் சொல்கிற இதுதான் சார் எனக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் சார் நான் இன்னும் வந்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு முகாமுக்கு வந்தேன் சார்.
அது செரோட்டினா, அது இதெல்லாம் வந்து கெமிக்கல் பேலன்ஸ் அன்பேலன்ஸ் வந்து அதுக்காக அந்த இன்ஜெக்ஷனை அந்த மெடிசன் கொடுக்கும்போது கொஞ்ச நேரம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே சார். ஆமாம் சார்.
நீங்க மனசை சுதந்திரமா விட்டு அறிவுபூர்வமா வெளியில செயல்படும் போது இந்த கெமிக்கல், இந்த செரோட்டின்லாம் வந்து பயோ கெமிக்கலா மாறி தானாவே சுரக்க ஆரம்பிச்சிடும், இயற்கையா சுரக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ நிறையா உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சார். நான் அதனால் இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, நேரில் போயிட்டு ஒரு வாட்டி அட்டன் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் சார் நாங்கள் இப்போ வந்திருக்கோம்.
கண்டிப்பா நீங்க அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வெளியில மட்டும் செயல்படுங்க. அகத்துல அது என்ன சொன்னாலும் அதுக்கு உபயோகம் பண்ணாதீங்க, தேவையில்லாதெல்லாம் கம்முன்னு விட்டுருங்க.
நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நல்ல தாட்ஸாக செயல்படுத்தி நல்லா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செயல்படுத்திக்கணும், அப்படி தானே sir?
பண்ணுங்க.
Okay sir. Thank you sir.
Okay.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.